பாஜக வெற்றி பெறுமா என செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் rb udhayakumar கருத்து தெரிவித்துள்ளார்.
Is no scientific approach to conduct the exit poll. Scientific way, we have touched out of sixteen lakhs voters, six lakhs, five lakhs, one lakhs, two lakhs. முந்நூறு பேரை பார்த்துட்டு மொத்த மொத்தம் பதினாறு லட்சம் பேருக்கு எப்படிங்க சொல்ல முடியும்? ஏங்க, நாங்கள் இங்கே இருக்குன்னு போகிறோம். ஒரு கிராமத்தில் இப்போ வந்து பார்த்துட்டீங்கன்னா எங்களுக்கு நூறு சதவீதம் ஆதரவு இருக்கும். இன்னொரு இடத்துல இன்னொரு கட்சிக்கு ஆதரவு இருக்கும், இன்னொரு இடத்துல இன்னொரு கட்சிக்கு ஆதரவு இருக்கும். நான் ஒரு கிராமத்தில் எங்களுக்கு ஆதரவாக இருக்கிற ஒரு கிராமத்தில் எடுத்துட்டு எனக்கு நூறு சதவீதம் இருக்குன்னு நான் சொன்னால் அது வந்து ஃபூலிஷ்னஸ். எப்படி அது சரியான அணுகுமுறையாக இருக்கும், சரியான தீர்ப்பாக இருக்கும்? ஸோ அதனால இது ஒரு, அதான் நான் மீண்டும் சொல்கிறேன், அறிவியல் பூர்வமான அணுகுமுறை இல்லாத இந்த கருத்து கணிப்புகள் என்பது கருத்து திணிப்பு.
இந்த கருத்து கணிப்பு பார்த்தோம்னா சார், பிஜேபிக்கு ஃபேவராக தான் இருக்குது. அப்போ வந்து பிஜேபி மத்தியில் வரும்னு நினைக்கிறீங்களா, இல்லை வராதுன்னு நினைக்கிறீங்களா?
நீங்க சன் டிவியா?
ஆமாம் சார்.
suntv தானே? நான் வந்து பொதுவாக தான் எல்லாத்தையும் தானே சொல்றேன். மக்கள் அளித்திருக்கிற தீர்ப்பு நாளைக்கு. அப்புறம் எதுக்கு சார் தேர்தல் ஆணையம் கவுண்டிங்னு ஒரு சிஸ்டத்தை வச்சிருக்காங்க? நீங்க எக்ஸிட் போர்ட்லயே எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிட வேண்டியதானே? ஊடகங்களே எல்லாரையும் நீங்க நிர்ணயிச்சிட வேண்டியதானே? நீங்க அதுக்குன்னு முறை வச்சிருக்காங்களா சார்? தேர்தல் ஆணையம் போலிங்க்குன்னு ஒரு தேதி வச்சிருக்கிறீங்க, தேர்தல் ஆணையம் கவுண்டிங்னு ஒரு தேர்தல் வச்சிருக்கிறீங்க. ஏன்னா வா வாக்களித்த மையம் மறைஞ்சு போச்சு சார். முதல் கட்டத்தில் பத்தொன்பதாம் தேதி போட்டது, இன்னைக்கு நாலாம் தேதி எனக்கு மையே போச்சு, மறந்து போச்சு. இந்த சூழ்நிலையில வந்து நாங்கள் வந்து எக்ஸிட் போலை வச்சுக்கிட்டு எப்போ எடுத்தீங்க எக்ஸிட் போலு? பத்தொன்பதாம் தேதி இங்கே எடுத்திருக்கீங்க, அங்கே குஜராத்தில் நேற்று எடுத்திருப்பீங்க, ஒன்றாம் தேதி எடுத்திருப்பீங்க. எப்படி இது வந்து பாசிபிலிட்டியே இல்லை. அதனால எங்களுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எங்கள் புரட்சித் தலைவர் எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக அம்மாவுடைய புனித அரசு இந்த அன்னை தமிழகத்தில் மலர வேண்டும் என்பதற்காக அச்சாரமாக இந்த
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.